3 அடி உயரம் மட்டுமே இருந்தாலும் மன உறுதியால் எந்த உயரத்தையும் எட்ட முடியும் என்பதை நிரூபிக்கும் விதமாக மருத்துவராகி சாதித்துள்ளார் குஜராத்தை சேர்ந்த கணேஷ் பரேயா. குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த கணேஷ் பரேயா என்ற 23 வயது இளைஞர் உலகிலேயே உயரம் குறைந்த மருத்துவர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். விவசாய குடும்பத்தில் பிறந்த கணேஷ் வளர்ச்சி குறைபாடு உடையவராக பிறந்துள்ளார். வயது கூட கூட உயரம் குறைந்தவர் என்ற கேலி கிண்டல்களுக்கு ஆளானாலும் எண்ணத்தால் உயர்ந்தவராக இருந்த அவர் மருத்துவராக வேண்டும் என்ற லட்சியத்துடன் படித்துள்ளார். மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான மதிப்பெண்களை பள்ளி படிப்பில் பெற்றிருந்தாலும் உயரம் குறைவு என்பது மீண்டும் தடைக்கல்லாக வந்துள்ளது. 3 அடி உயரம் மட்டுமே உள்ளவரால் மருத்துவராக பணியாற்ற முடியாது என கூறி மருத்துவக் கல்லூரியில் இடம் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் லட்சியத்தை அடைவதில் மனம் தளராத கணேஷ் பள்ளி நிர்வாகத்தின் உதவியால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். 2018 உச்சநீதிமன்றம் அளித்த சாதகமான தீர்ப்பை அடுத்து 2019 பாவ்நகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இடம் கிடைத்து படித்துள்ளார். 4.5 ஆண்டு மருத்துவ படிப்பை வெற்றிகரமாக முடித்த கணேஷ் அதே கல்லூரியில் பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வருகிறார்.
सुप्रीम कोर्ट में 2018 में ये जजमेंट आया कि आपको MBBS में एडमिशन मिलेगा, आपको कोई रोक नहीं सकता। पर अभी MBBS की एडमिशन की प्रोसेस ख़त्म हो गई है।
வளர்ச்சி குறைபாட்டால் 3 அடி உயரம் மட்டுமே இருந்தாலும் லட்சியத்தின் உயரத்திற்கு தடையாக இருக்க முடியாது என்பதை நிரூபிக்க எதிர்ப்பட்ட தடைகளை எல்லாம் தாண்டி மருத்துவராக சாதித்துள்ள கணேஷ் பரையா மன வலிமையையும் விடாமுயற்சியையும் பறைசாற்றும் எடுத்துக்காட்டாக உள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.